Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
Trichy நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற பின்னர் முதல் முறையாக எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த துரை வைகோவிற்கு கழக நிர்வாகிகள் மேளதாளங்களோடு பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தாயகத்தில் உள்ள அண்ணா மற்றும் பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து durai vaiko மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் கழக நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். தமிழக முதல்வரின் நலத்திட்டங்களை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்டதால் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றதாக durai vaiko தெரிவித்தார். அந்த வெற்றி மதிமுக தொண்டர்களுக்கு அர்ப்பணிப்பதாகவும் தற்போது வெளியாகியுள்ள நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு மிகப்பெரிய இறங்குமுகமாக அமைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மதத்தை வைத்து பிரிவினை செய்யும் பாஜகவிற்கு மக்கள் சரியான பாடத்தை கொடுத்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். அவருடன் கழக பொருளாளர் செந்திலதிபன், கழக அவைத்தலைவர் அர்ஜுன்ராஜ், மாவட்ட செயலாளர் ஜீவன் கழககுமார், சுப்பிரமணியன், மாவையா மகேந்திரன், பூவை பாபு உள்ளிட்ட கழக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாற்பதுக்கும் நாற்பது நூறு விழுக்காடு வெற்றியை நமது இந்திய கூட்டணி பெற்றுள்ளது. இது என்ன எதை காட்டுகின்றது என்றால், மதவாத சக்திகளை ஒருபோதும் திராவிட நாடு தமிழ்நாடு எப்பொழுதும் அனுமதியாது என்பதை தான் இதை சுட்டிக்காட்டுகின்றது. எனக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது மட்டுமல்லாது, வைகோவின் தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட வைகோவின் மகன் எப்படி நன்றாக வெற்றி பெற வேண்டும், ஒரு சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் கட்டளையால் அதை ஏற்றுக்கொண்டு என் வெற்றிக்கு உழைத்த மூத்த அமைச்சர், தமிழக அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களின் உழைப்பிற்கும், மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் உழைப்பிற்கும், மூத்த அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களின் உழைப்பிற்கும், அமைச்சர் அன்பு சகோதரர் மெய்யநாதன் அவர்களின் உழைப்பிற்கும், திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் இனிகோ, சகோதரர் பழனியாண்டி, சகோதரர் முத்துராஜா மற்றும் பொது உடைமை இயக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சின்னதுரை அவர்களுக்கும் மற்றும் திருச்சி மாநகர செயலாளர், புதுக்கோட்டை மாநகர செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர்கள், இந்திய கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள், இந்திய கூட்டணியை சார்ந்த இயக்கங்களின் தொண்டர்கள் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் அந்த உழைத்திட்ட அந்த தொண்டர்களின் உழைப்பிற்கு.
கண்டிப்பா.
எந்தவித பதவியும் வைக்காத தொண்டர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தொண்டர்கள், அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான் என்று நான் இதை பார்க்கின்றேன். தமிழக வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்திட்ட எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் vaiko அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பதாகத்தான் இந்த வெற்றியை நான் பார்க்கின்றேன்.